அத்துவித வஸ்துவாய் ஆதி பரமாத்மனாய் அச்சலனாய் அகுண குணனாய் அமரருக்கதிபனாய் அடியவர் கெளியனாய் ஹரிஹரர் கொருமைந்தனாய் சுத்த சத்வ பரபிரம்ம சாட்சாத்கார ஜோதியாய் தோன்றும் உந்தன் துரிய லீலா வைபவங்கள் பல என்று மறை சொல்லுகின்றதேதும் அறியே. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
ஒரு வனவாச வாழ்க்கையிலே ஒரு பஞ்சபாண்டவர்கள் மாதிரி, ஒரு ராமன் சீதா மாதிரி இங்கே வாழ்ந்ததுதான். அதனால சந்தோஷமா தான் இருக்கிறோம். இங்கெல்லாம் அப்படிதான் வந்தோம், திரும்ப அங்க போவே மாட்டோம். எங்க வாழ்க்கை இப்படித்தான் போவோம், இந்த மேல தான் போவோம், வேற மாதிரி தான் போகணும் நினைக்கிறோம். அதனால இந்த குருவனத்துல இந்த ஸ்ரீ பூதநாத ஐயப்ப பக்த சமாஜ் சார்பா நீங்க எல்லாரும் இங்க உட்கார்ந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஐயப்பன் தன்மை மலரணும், அந்த ஐயப்பன் உணர்வு நீங்க வாழணும், நீங்கள் ஐயப்பனா ஆகணும்னு சொல்லி அந்த ஐயப்பன் கிட்ட பிரார்த்திச்சு உங்கள் எல்லாத்தையும் நமஸ்கரிச்சு முடிச்சுக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம்.
குருஜி அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் நாமும் வாழ்ந்தோம் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. அவரை நான் உற்று நோக்குகின்றேன், உற்று நோக்கி பார்த்து வருகின்றேன். ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் அவரை நான் பார்த்து வருகின்றேன். அவர் ஒரு தெய்வ பிறவியாகவே என் கண்முன் தெரிகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகானிடம் இன்று அவர் அருகே நிற்பது எங்களுக்கெல்லாம் பெருமை என்று தெரிவித்துக் கொண்டு, ஒரு அடிக்கு 3000 என்பது சொடக்கு போகிற நேரத்தில் முடிக்கிற நேரம் இது. அதனால அவங்கவுங்க ரசீது புக்கை வாங்கி அருள் கூர்ந்து உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்க. குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க ஒருத்தர் போடட்டும், 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேரும் நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் 5 ரசீது கொடுக்கலாம். அதனால் ஒரு அடிக்கு 3000ங்கிறது உடனே நம்ம வந்து ஒரு காரியத்தை நிறைவேற்றக்கூடிய நேரம் இது. அதனால் ரசீது புக்கு இன்றைக்கெல்லாம் அவங்கவுங்க வாங்கி ஒவ்வொரு நண்பர்கள்ட்டையும் சொல்லி, அதே மாதிரி சபரிமலைக்கு யாத்திரை அந்தந்த ஊரில் செல்வாங்க, அவங்ககிட்டையும் போய் அணுகி இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு எடுத்து சொன்னீங்கன்னா நாம் சீக்கிரமாக அந்த பணியை நிறைவேற்றலாம். நினைத்து பாருங்கள், அந்த கொல்லிமலையில் ஒரு சபரிமலைனா எவ்வளோ பெரிய அற்புதம். இதில் ஒரு மிகப்பெரிய பாக்கியம், பிடிமண், அதாவது வந்து குருஜி அவர்கள் என்ன நினைத்தார்களோ தெரியல, சபரிமலையிலிருந்து பிடிமண் எடுத்து வந்து இங்க வச்சு பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம். இந்த இடத்துல வந்து சொல்றேன் நானு, எங்களுடைய அப்பா அம்மா காந்தி கஸ்தூரி, நீங்கள் எல்லாம் பார்க்க பார்க்க அந்த ஐயப்ப மலை விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.